Hi friends, good morning, வணக்கம், நான் சப்ஸ்கோ நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கான ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம். விலாக்குன்னு சொல்ல முடியாது, இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா யாரும் திட்டக்கூடாது, அவ்வளோதான். எப்போ பார்த்தாலும் அதே வீடியோ போடுறாருன்னு நினைக்காதீங்க. ஆனால் அதே இலை தான் பாருங்கள், அதே இலை தான். அதில் வந்து எப்படி ரசம் வைக்க போகிறோம் அப்படிங்கிறதான் இன்றைக்கான வீடியோ. இது வந்து கொச்சு நேற்று அக்கா சொன்னாங்க, அனு விஜய் அக்கா சொன்னாங்க என்ன இலைன்னு, ஸோ மறந்துட்டேன், செப்பங்கிழங்கு ஏதோ சொன்னாங்க. ஸோ அந்த இலையில வந்து இன்றைக்கி நானாக ரசம் வைக்க போகிறேன். ரசம் வச்சு சாப்பிட போகிறேன். வாழைக்காய் வறுக்கலான்னு வச்சுருந்தாங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா பழுத்துடுச்சு, வாழை பழமாகவே ஆயிடுச்சு. அதனால் வாழைக்காய் வறுக்க முடியாது. எனக்கு ரொம்ப நாளாக ஆசை வாழைக்காய் சாப்பிடணும் சாப்பிட்ணுன்னு. எனக்கு வாழைக்காய் ஃப்ரை வந்து நல்லா முறுமுறுன்னு வறுத்தா ரொம்ப பிடிக்கும். அது போயிடுச்சு, அது பழுத்து போயிடுச்சு. தேவா சாப்பிட ஆரம்பிச்சுட்டான். ஸோ அதனால் வந்து இந்த இலை மட்டும் ரசம் வச்சுக்கிட்டு உருளைக்கிழங்க வறுத்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ வாங்க, காலை எழுந்ததுலேருந்து வேலை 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 ஏஞ்சி எல்லா வீடு வாசல்லாம் கூட்டி சாணி அள்ளி வீடை மொழுவி, அதுக்கப்புறமா குளிச்சு கிழிச்சிட்டு சாமி கும்பிட்டு படிக்க உக்காந்துட்டு மறுபடியும் ஏஞ்சி இந்த வேலை பார்க்கறதுல போதும் போதும்னு ஆயிடுச்சு. இப்போ வந்து சூடாக சாதம் கூடவே இந்த ரசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நம்பினாலும் நம்புங்க, நம்பாட்டி போங்க, எனக்கு பழகிடுச்சு. நீங்கள் கழுவி கழுவி ஊற்றினாலும் நான் இது தான் சாப்பிட்டாகணும், எனக்கு வேறு வழி இல்லை. நிறையா இருக்குது, சாப்பிட்ட நிறையா இருக்குது. இருந்தாலும் எனக்கு இதெல்லாம் வந்து செலவே இல்லாத இது. இதுவுமே ஹெல்த்து தாங்க. உங்களுக்கு புரியலை தெரியலை. இதை சாப்பிட்டு தான் நிறையா பேர் வாழ்ந்துருக்காங்கங்க. நான் இதை சாப்பிட்டு தான் பிள்ளையும் பெற்றிருக்காங்க. இதை சாப்பிட்டு தான் எல்லாம் உயிரோடு வாழ்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா ஒரு நாள் செஞ்சு கொடுத்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வந்து சாமி கும்பிட ரெடி ஆகிட்டாங்க. எங்கள் அம்மா இங்கே தான் சாமி கும்பிடுவாங்க காலையில் காலையில். இதுதான் வந்து துளசி மரத்துக்கு தண்ணி ஊற்றி சாமி கும்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து மழை பெஞ்சதுனால வீடெல்லாம் கொஞ்சம் இதாக ஆயிடுச்சு. மழையும் காற்றும் அடித்தனால வீடு கொஞ்சம் நாசம் இதாகிடுச்சு. மற்றபடி ஓகே. கும்பிட்டு அவங்க வந்து பிரசாதம்லாம் வச்சு டெய்லியுமே சாப்பிடுவாங்க. காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரம் சாமி கும்பிடுவாங்க. ஸோ அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். இதை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து கழுவிட்டு வந்துட்டேன். நல்லா வாஷ் பண்ணி நல்லா கழுவிட்டு எடுத்து வந்துட்டேன். இது வந்து பார்த்து செய்யணும், இல்லைன்னா கையெல்லாம் செமையாக அரைக்குதுங்க, அரைக்குது. இது வந்து என் ஓப்படியாக தான் வந்து வயலுக்கு போய் அதை ஆஞ்சிட்டு வந்து மறுபடியும் வீட்டில் வச்சு சுத்தம் பண்ணி எனக்கு கொடுத்தா. அதுக்கப்புறம் நான் சும்மா வந்து செய்ய தான் போகிறேன், அலசிட்டு செய்ய போகிறேன். அலசினத்துக்கு இப்படி கை எரியுது, கை வந்து அரிக்குது. அது தெரிஞ்சு தான் அவள் சொன்னான், உனக்கு வந்து கையை அரிக்கும், நானே பிச்சு தரேன்னு சொன்னான். பிச்சு தந்து என்ன பண்ணுறது, அலசி அலசி ஒன்று அலசினாலும் கையை அரைக்குது. இப்போ வந்து லைட்டாக நம்ம தண்ணி ஊற்றுவோம்ல பாருங்கள், லைட்டாக தண்ணி ஊற்றி ஏன் உப்பு வேறு வாங்கணும், உப்பு வாங்கிட்டு சொல்ல முடியாது. ஸோ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
இல்லை, இருக்கிற உப்பு போட்டு, உப்பு போட்டாச்சு. இது கொஞ்சம் வேகட்டும். உப்பு போட்டு கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். மூடி வச்சாச்சு. அதில் வந்து பூண்டு உரித்து போட்டுக்கலாம். அதில் பூண்டு போட்டால் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம கடைஞ்சி லெமன் ஊற்றி சாப்பிட போகிறோம். அவ்வளோதான். சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கான உருளைக்கிழங்கு வறுவல் கொஞ்சம் அதை செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் வந்து நான் வாழைக்காய் வறுக்கலாம்னு சொன்னேன் பாருங்கள். இந்த வாழைக்காய் தான் வச்சுருந்தேன் இன்றைக்கி இது போதுன்னு. அது என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு பழுத்துருச்சு ரெண்டும். ஸோ ஒன்று தேவா, ஒன்று எனக்கு. நல்லா பழுத்துருச்சு. இன்னைக்கு சாப்பிட போகிறோம். முந்த பழம் வாழைப்பழம் சாப்பிட போகிறோம். எங்கள் சித்தி கொடுத்தாங்க, பக்கத்து வீட்டு சித்தி, எங்கள் சித்தி கொடுத்தாங்க. அதாவது சின்ன மாமியார். ஒரு நாள் வந்து ரிலேஷன்ஷிப் பற்றி சொல்கிறேன், சரிங்களா? எங்கள் ஊரில் ரிலேஷன்ஷிப்லாம் எப்படி கூப்பிடுவாங்க, என்ன முறை வச்சு கூப்பிடுவாங்கன்னு சொல்கிறேன். என் சின்ன மாமியார் எனக்கு சித்தி வேணும். ஸோ அவங்க எனக்கு வாழைக்காய் கொடுத்தாங்க. அவங்க ஆத்தா அவங்க அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்ததான். நல்லா வறுத்து சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு எனக்காண்டி கொடுத்தாங்க. இங்கே யாரும் வறுத்து சாப்பிட மாட்டாங்க. என்னை பார்த்து பார்த்து அவங்க கற்றுக்கிட்டாங்க இப்போ வறுக்க, வாழைக்காய் வறுக்க. ஸோ அவங்க அவங்கள வறுத்து சாப்பிட்டுட்டு புனிதா நீ செய் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. வாழைக்காய் வறுத்து கொடு அப்படின்னாங்க. வறுத்து சாப்பிடு அப்படின்னாங்க. அப்புறமா எடுத்துகிட்டு வந்தேன், 4 எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் என் ஓப்பியாளுக்கு 2 கொடுத்தேன். அப்புறம் நான் 2 எடுத்துக்கிட்டேன். பாருங்க, பழுத்து போயிடுச்சு. ஸோ இதை சாப்பிட்டுட்டு அப்புறமா சரிங்களா வந்துருக்குன்னு சொல்லிட்டு இப்போ போய் பார்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, வெந்திருக்கு. இன்னும் நல்லா வேகணும். திருப்பி விட்டுக்கலாம் கொஞ்சம். நல்லா வந்து மசியணும். உப்பு தண்ணி பத்தாது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கணும். கடைஞ்சிட்டு ஊற்றிக்கலாம். இது போதும் இப்போதைக்கு வேகிறதுக்காண்டி. மறுபடியும் மூடி வச்சுக்குவோம். வந்து பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். ஸோ அந்த பூண்டு வந்து போட்டுக்கலாம். இப்போ பூண்டை போட்டுட்டோன்னா இது நல்லா வெந்து மசிஞ்சிரும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டே போட்டுருவோம். வெங்காயம் போட மாட்டேன், பூண்டு மட்டும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டால் நல்லா இருக்காது. இது கிட்டத்தட்ட ரசம் மாதிரியே இருக்கும், அதனால தான். ஸோ இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை தான், வறுவல் தான் பண்ண போகிறோம். தேவாவுக்கு வந்து நான் வந்து மசியல் சாப்பிடுவேன், தேவா வந்து வறுவல் தான் சாப்பிடுவான். ஸோ அவனுக்காக வறுவலே செஞ்சுக்குவோம், சரிங்களா? இந்த உருளைக்கிழங்கு கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, 1.5 மாதம் 2 மாதம்னு இருக்குங்களேன், அந்த மாதிரி ஆயிடுச்சு. வாங்கிட்டு வந்து என்ன பண்ணிட்டேன், தரையில் மண் தரையில் வச்சுட்டேன். அதனால் வந்து எதுவுமே கெடலை, ஃபுல்லாக அப்படியே இருக்குது பாருங்க. நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்க. நல்லா முளைச்சி வந்திருக்கு, எல்லாமே முளைச்சிருக்குங்க.
मैंने अचार काटनी।
कोलो खाबो नि कोलो का चे इति इति बसेका इति बसेका আরো নিচে, আরো নিচে, আরো নিচে। அதுக்காக அதை எப்படி அரிஞ்சு வச்சுருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் நீள நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இங்கே உள்ளவங்க இப்படி தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. இது வந்து மெலிசாக சாப்பிடுவாங்க. நான் வந்து குண்டு குண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன், வந்து மெலிசாக.
ই ফেরকি দে না করে আওলা।
সিজিবি தானே சிஜி.
সিজি যায়।
இந்த மாதிரி இன்னும் நல்லா மெலிசாக அரிவாங்க, கண்ணுக்கே தெரியாத மாதிரி. இதை விட மெலிசாக அரிவாங்க, ஓகேங்களா? மெலிசாக அரிஞ்சு வறுப்பாங்க. ஸோ எனக்கு வந்து இது போதும். இப்படி இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஆனால் இந்த மாதிரியே நான் அரிஞ்சிருக்கேன். இதை வந்து இப்போ கழுவி எடுத்துகிட்டு வறுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுவோன்னா, இந்த பருப்பு கடையிறது தான் இதை வச்சுட்டு நல்லா கடைஞ்சிக்குவோம், சரிங்களா? பருப்பு கடையிற மாதிரி நல்லா கடைஞ்சிக்குவோம். இதை வச்சு நல்லா ஒரு கையால் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையால் இது பண்ண முடியல. ஸ்டாண்டு வாங்கணும் ஃபஸ்ட்டு. வீடியோ எடுக்கிற ஸ்டாண்டு நல்ல ஸ்டாண்டாக வாங்கி வச்சுருவோம். அது வாங்காம தான் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. மாகே மா. மா। গরম।
কোনে করে খাটালা দিল।
নি দিন আগে এটা করে না।
এনা করে। আর এক দাঁড়া জল দিলে না। ফেরকি আনতে আউলি বার জুত বলে। এখন গাঢ় খাবো।
আরো জল দিন তো।
খাটা আনদে না। খাটা আনদে।
নিম্বু আগে আউলে দে না, তারপরে দিন ফের জলখান দিয়ে কোনি।
মুখে খুলে ভাবছো এনা করে আউলা না, এনা করে।
எனக்கு தெரியல, அது கடைய தெரியல. நல்லா எங்கள் மாமியா வந்து கடைஞ்சி கொடுக்குறாங்க. இந்த அளவுக்கு வந்து கடைஞ்சாச்சு.
ছিটকে তো গলবা।
இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். பாபு, ஜா, ஜோல் ஆன், ஜோல் ஆன், ஜா। டியூப்வெல் मोटर ஜா, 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 ஜா। இப்போ நமக்கு தண்ணி போதும். இப்போ வந்து லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கலாம் அதில். நல்லா தண்ணி ஊற்றுவோம்.
நல்லா ஒரு பெரிய லெமனு இதை வந்து இந்த மாதிரி நிறைய கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடை ரெண்டு சைடும் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதை புழிஞ்சு விட்டுருக்கோம் பாருங்கள். இப்படி போட்டோம்னா அரிக்காது, தொண்டைக்கு வந்து அரிக்காது லெமன் ஊற்றினோம்னா. அன்றைக்கி எங்கள் அம்மா செய்யக்குள்ளே டக்வாஸ் ஆகும்னு சொன்னால அது வந்து தொண்டையை அரிச்சிச்சு லைட்டாக. இது அரிக்காது. இந்த மாதிரி லெமனை அரைஞ்சோம்னா ஜூஸ் நிறைய வரும். இந்த பீகார் மக்கள்கிட்ட ஒரு சின்ன சின்ன விஷயம் கற்றுக்கலாம், நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ என் விட்டு இலை வந்து இன்னும் நல்லா மசியணும். பாருங்கள், ஒன்று ரெண்டாக தெரியுது, அப்படி இருக்கக்கூடாது, இன்னும் நல்லா மசியணும். ஓகே, போதும். இது வந்து என் ஓப்படி அரைஞ்ச உருளைக்கிழங்கு பாருங்கள், எவ்வளோ பொடிசு பொடிசாக மெல்லிசாக அரைஞ்சி வச்சுருக்காங்க. இதை விட மெல்லிசாக அரிவாங்க பெரிய பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால். இவங்க சின்ன உருளைக்கிழங்குனால கொஞ்சம் இதாக அரைஞ்சிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ பொடிசு பொடிசாக இருக்குன்னு. இது வந்து உங்களுக்காண்டி காமிக்கிறதுக்காண்டி எடுத்துகிட்டு வந்தேன். என்னோட நம்ம சிப்ஸ் எல்லாம் சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு நான் அரைஞ்சி வச்சுருக்கேன். ஸோ இது இப்படி தான் நான் செய்வேன், இப்படி தான் எனக்கும் பிடிக்கும். ஏன்னா ரெடி ஆகிடுச்சு. இதை இறக்கிட்டு மாற்றிட்டு இந்த கிண்ணத்தில் மாற்றிட்டு இப்போ என்ன பண்ணிக்குவோம், தாளிச்சுக்குவோம். சரிங்களா? இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம், கூடவே ஜீரகம் கொஞ்சம், ஜீரகம் நல்லா பொரியட்டும். இது வந்து இந்த சைடில் கொஞ்சம் வரமிளகா இது காம்போட போட்டுக்கிறேன். காம்பை கிள்ளி தான் போடணும், நான் காம்போட போட்டுக்கிறேன். எப்படி வேணாலும் போடலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பொரியிற அளவுக்கு. நல்லா ரசம் ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோ தான். இப்போ தாளிச்செல்லாம் ஊற்றியாச்சு, இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு வறுத்துக்கலாம். அதே எண்ணெய் சட்டி ஆகிடுச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து போட்டுக்கலாம்.
நான் கடுகெல்லாம் போடலை, சும்மா அப்படியே அவ்வளோதான். இப்போ வந்து உப்பு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வறுத்தா. எண்ணெய் கூட இருக்கலாம் சொல்லாதீங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, நல்லா வறுத்துட்ருக்கு. இந்த அளவுக்கு வந்துருக்கும். மிளகாத்தூள்லாம் போட்டுட்டேன், உங்கள்கிட்ட காமிக்கலை. ஸோ ஓகே, உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட வேண்டியதுதான், வாங்க சாப்பிடுவோம். இப்போ எப்படி உருளைக்கிழங்கு ரெடி ஆகிருக்கு பாருங்க. அப்படியே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சிப்ஸ் மாதிரி ஆகிட்டல, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது எண்ணெய் லைட்டாக கூட போயிடுச்சு, அவ்வளோ. எண்ணெய் கூடவே போயிடுச்சு, லைட்டாக இல்லை கூடவே போயிட்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து இறக்கிக்கலாம். ஸோ எப்படி இருக்குது பாருங்களா, தக்க தக்கன்னு இல்லை. ஸோ இறக்கியாச்சு. இப்போ இனிமேல் சாப்பிடுவாங்க. இப்போ நாங்கள்லாம் சாப்பிட உட்காந்துட்டோம் பாருங்க. அம்மா, தேவா, ரோஹிணி, அப்படியா? எங்கள் அம்மாவோட குழம்பு வந்து அது ஒருக்கா, இந்த பீகாரில் உள்ள ஒருக்கா, அது வந்து உருளைக்கிழங்கு மசியல். என்ன என்னோட இது வந்து உருளைக்கிழங்கு மசியல். தேவாவுக்கும் அதே தான், அவங்க அதே சாதம் தான், அவங்களும் அதே தான் செஞ்சாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்கிறேன் எப்படி.
ମୁନିଲୁ।
இது எப்படி இருக்குதுமா? புளிச்சக்கீரை இருக்கும்ல, புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரை கடைஞ்சா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இந்த புளிப்பு அந்த கீரை இது பதம் அந்த புளிச்சக்கீரை மாதிரியே இருக்குது. புளிச்சக்கீரை டேஸ்ட்டு லைட்டாக நல்லா தான் இருக்குது. சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.